சாப்பிடலையா நீ? போ, போய் முழுசாக சாப்பிடு போங்க.
பாதி தான் சாப்பிட்டுருக்கா.
அதில் இருக்கிற அந்த பூசணிக்காய், அந்த மீல் மேக்கர்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்கம்மா. கறிக்கே எங்கம்மா போகிறது? சாப்பிடுவா. அந்த மீல் மேக்கரு கரெக்டாக ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. அந்த பூசணிக்காய் மீல் மேக்கர் மட்டும் ஒதுங்கி இருக்குது.
அந்த சீச்சி மட்டும் சாப்பிட்டா.
அவன் தின்ட்டான் கறியை முழுசா.
ஒரு பூசணிக்காய்
பூசணிக்காய் மட்டும் தான் ஒதுக்கி வச்சிட்டான். மீல் மேக்கர்லாம் சாப்பிட்டான். ஆமாம்.
சீச்சி நிறைய அதுங்களுக்கு சீச்சி நிறைய.
கறி முழுசாக சாப்பிட்டான்.
அதுங்களுக்கு கறி நிறைய மாட்டிக்கிச்சு, இதுங்களுக்கு கறி
மசிச்சு குத்துருக்கான். சாதம் மட்டும் தான் குலையுதே தவிர அந்த காய் குலையவே இல்லை. சாப்பாடோட மிக்ஸ் ஆகிட்டுக்கான். இப்போ போட்டு கிண்டுறேன் கிண்டுறேன்.
சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாதா?
சாதம் கறி மாதிரிங்குது.
தொண்டையில இறங்கலாமா?
கறியா கறி இல்லையே, கறி மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி தின்றாத மீல் மேக்கரை.
மாதிரி இருக்கு, ஆனா கறி
சரி வாங்க வாங்க.
புள்ளி போட மாட்டேன்.
அங்கேயும் போய் சாப்பிட்றான் மாதிரி. கறியும் பத்தலை அவனுக்கு, காலி பண்ணிடுவாங்க. சரி சாப்பிடு கூட ப்ரோனிமா, நீ சாப்பிடுவா.